வணக்கம் அன்பர்களே. ஒருவர் பணம் காசு சொத்து சொக சேர்க்கை வந்து எந்த மாதிரி வழியில போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற பத்தி பார்க்க போறோம். எல்லா பேரும் நேர்ம வழியில சம்பாதிக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா சில பேருக்கு ஜாதக ரீதியாவே குறுக்கு வழின்னு சொல்லுவோம். அப்ப குறுக்கு வழியில் சேர்ந்து பணத்தை சம்பாதிப்பது. குறுக்கு வழியில எந்தெந்த மாதிரி லாட்ரி சீட்டு, போட்டி பந்தயம், அது மட்டும் இல்ல கஞ்சா கடத்தல், அபின்னு, போதை பொருட்கள் விற்கிறது, இந்த மாதிரி எண்ணற்ற கேளிக்கை விடுதி, விபச்சாரம், இந்த மாதிரி எல்லாம் பலவிதமான தொழில்களை சம்பாதிச்சு அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை சொல்லுவாங்களோ இதை சொல்லுவாங்களோ அதெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. ஜாதக ரீதியாக இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா யாரையாச்சும் அடிச்சு பிடிச்சு கூட அரசியல்வாதியா இருந்தா அவன் பணத்தை ஆட்டைய போட்டோ அதை திருட்டுத்தனம் பண்ணி இப்படி எண்ணற்ற வழி தான் முன்னேறுவதற்கான என்ன வழி இருக்கோ அதை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜாதக அமைப்பை பற்றி இன்னைக்கு பார்க்க போறோம். குறுக்கு வழியில் சம்பாதித்து பணம் காசை சேர்க்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அன்பர்களே? அதாவது ஒரு ஜாதகத்திற்கு நாலாம் இடம் தான் சுக போகத்தானம், சுகத்தை அனுபவிக்கக்கூடியது. அவன் வீடு, வசதி, வாய்ப்பு எல்லாத்தையும் பெருக்கக்கூடிய அமைப்பு இந்த நாலாம் இடம். வாகனங்கள் இதெல்லாம் லக்ஸரியான வாழ்க்கை வேணும்னா இந்த நாலாம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருக்கணும். அப்படி நாலாம் இடம் ஒருவனுக்கு வலுத்து இருந்தால், வலுத்து இருக்கிறா எப்படி ஆட்சியோ அந்த அந்த இதோட அதிபதி ஆட்சியோ உச்சமும் இருக்க வேண்டும் அன்பர்களே. அப்படி இருந்தால் அது வலுத்ததுக்கு அது அர்த்தம். அல்லது திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்னு அஞ்சு ஒன்பதில் இருக்கும்போது அது வலுத்ததுக்கான அர்த்தம் அன்பர்களே. அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம், புதையல், இத மாதிரி எல்லாம் கிடைக்கக்கூடிய இடம் எந்தது? இந்த எட்டாம் இடம். அப்போ ஒரு மனிதனுக்கு திடீர் அதிர்ஷ்டம், வெற்றி இதெல்லாம் கிடைக்குதுன்னா அந்த எட்டாம் இடம் தொடர்பு இருந்தாதான் அதுல வெற்றி அடைய முடியும். அப்ப எட்டாம் இடத்து அதிபதி ஆட்சியோ உச்சமோ திரிகோணமோ இப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு எளிதாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். அது பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் தான் சுகபோகங்கள். நம்ம அணிவிக்கக்கூடிய சுகபோகங்களை எந்த முறையில் அனுபவிக்க போறோம் என்று சொல்லக்கூடிய இடம் இந்த பனிரெண்டாம் இடம், மறைவு ஸ்தானம் என்று சொல்லுவோம். அப்ப பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து கொடுக்கக்கூடிய இடம் இந்த இடம். அப்ப ஒரு மனிதனுக்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், இந்த பனிரெண்டாம் இடத்துடைய அதிபதிகள் வலுத்திருந்தால் அவர்கள் குறுக்கு வழியில் போய் பணம் காசு சம்பாதித்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவார்கள் அன்பர்களே. அதே மாதிரி சூரியனுடைய ராகுவோ அல்லது குருவுடைய ராகுவோ அல்லது சனியுடைய ராகுவோ இந்த அதிபதிகள் சேர்க்கை படும் பொழுதோ அல்லது இவர்களுடைய பார்வை படும்போதோ அல்லது இவர்களுடைய சாரம் பெறுவது, அதாவது சூரியன் ராகு சேரம் சாரம் பெறுவது, குரு ராகு சாரம் பெறுவது, சனி ராகு சாரம் பெறுவது, இப்படி சாரம் பெற்ற அந்த கிரகத்துடைய அதிபதிகள் கேந்திரஸ்தானங்களிலோ அல்லது திரிகோண ஸ்தானங்களிலோ அமர்ந்து அந்த தசாபுத்தி நடக்கும் பொழுது இவர்கள் குறுக்குத்தனமாக குறுக்கிட்டு குருட்டு யோகத்தால் இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். அப்போ குறுக்கு வழியில் எப்படி பணம் சம்பாதிப்பது என்பது இவர்களுக்கு எளிமையான வழியில் சம்பாதித்து விடுவார்கள். இதே மாதிரி இந்த கிரகங்கள் பாவ கிரகத்துடைய வீட்டில் அதிகமாக இருந்தால், இப்ப எடுத்துக்காட்டாக சனி வீட்டுல இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுடைய காலபுருஷ சத்துவத்தின்படி சனி வீடு என்பது என்ன, பதினொன்னாம் வீடு, கும்பத்துடைய வீடு. அந்த இங்கு சனி ராகுவோ அல்லது சூரியன் ராகுவோ அல்லது குரு ராகுவோ அந்த இடத்தில் அமர்ந்து விட்டார் இவர்கள் பாவ வழியில் சேர்த்து குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிப்பார்கள். அதே மாதிரி இப்ப காலபுருஷ தத்துவதி மேசத்துக்கு ஏழாம் இடம் என்னது, துலாம். துலாத்தில் ஒரு குருவோ ராகுவோ உட்கார்ந்து அல்லது சூரியனோ ராகுவோ உட்கார்ந்து அல்லது சனி ராகுவோ உட்காரும் பொழுது அவர்கள் குறுக்கு வழியில் சம்பாதிப்பார்கள். அது நல்ல குறுக்கு வழியா இருக்கும். அடுத்தவங்களுடைய சுக துக்கங்களை அதிகமா ஈடுபடுத்தாம அது நல்ல வழியில் சம்பாதிப்பார்கள். இந்த கிரகங்கள் நல்ல இடத்தில் பாவ கிரகங்களுடைய வீட்டில் அமர்ந்து இருந்து செயல்பட்டு அந்த ஸ்தானங்கள் வலுப்பெற்றால் பாவத்தை செய்து பணத்தை சம்பாதிப்பார். அந்த கிரகம் நல்ல நிலையிலிருந்து சுப கிரகங்கள் வீடான மிதுனம், கன்னி, துலாம், ரிஷபம், அதே மாதிரி தனுஷ், மீனம் இந்த வீட்டில் உட்கார்ந்து குரு ராகு சம்பந்தப்பட்டு அல்லது சூரியன் ராகு அல்லது சனி ராகு சம்பந்தப்பட்டு உட்காரும் பொழுது அவர்கள் நல்ல வழியில் போய் அதிகப்படியான சம்பாத்தியத்தை குறிப்பிட்ட காலத்தில் சம்பாதித்து பண வசதி, வீடு, வண்டி, லட்சரியான வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்வார்கள் அன்பர்களே. அப்ப அது அடுத்தபடியாக இந்த மீன வீட்டுல இருக்கக்கூடிய ராகு, கடக வீட்டுல இருக்கக்கூடிய ராகு, கன்னி வீட்டுல இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகுவுடைய திசைகள் நடக்கும் பொழுது அவர்களுக்கு விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கும். அதனால் அவர்கள் செல்வ வளத்தை ஏதோ ஒரு வழியில் போய் தனது குறுக்கு வழியில் போய் பலவிதமான லட்சங்களையும் கோடிகளையும் சம்பாதித்து ஒரு பணக்காரராக ஆகுவார். அவருக்கான வழிமுறைகள் என்பது சில பேர் அசுபமாக சேர்ப்பார்கள், சில பேர் நல்ல முறையில் சேர்ப்பார்கள் அன்பர்களே. கட் பண்ணி தெரிய மாட்டதா?
ம் தெரியுது, கொஞ்சம் ஓரளவு தெரியுது.
ம்.
பரவாயில்ல, தெரியுது.